ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை நம்ம முழுவதுமாக ஆட்கொள்ளணும், அவர் மீது முழுவதுமாக அவரை எப்படியாவது அடைந்து விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்கு எல்லோருக்குமே இருக்கும். அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், இறைவனோட மந்திரங்களை உச்சரித்து, நாமங்களை உச்சரித்து, பிரார்த்தனைகள் செய்து, அவர் புகழ் பாடி அவரை எப்படியாவது நம்ம மகிழ்விக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இவ்வாறான விஷயங்களை நம்ம செய்வோம். இது பெரும்பாலும் எப்போ மேற்கொள்கிறோம்? இறைவனை துதிக்கும் பொழுது, இல்லை பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிடும் பொழுது, இல்லை நம்ம இறைவனுக்காக விரதம் இருக்கும்போது, இந்த நாட்களில் மட்டும்தான் நாம் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவோம். அப்போ இறைவனை மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நாட்களில் நம்ம இறைவனே கதின்னு இருக்கும் பொழுது நம்மளுடைய மனம், உடல் எல்லாமே தூய்மையாக இருக்கும். இறைவனிடத்திலும் அந்த பக்தியும் அன்பாவனானது பெருகி கொண்டே இருக்கும். அப்போ இறைவனை மேன்மைப்படுத்தணும், இறைவனிடத்தில் அந்த அன்பு செலுத்தணும், பிரார்த்தனை செய்யணும். அதிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம், நம்மளுடைய மனித வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டோம். அப்படி வரும்பொழுது என்ன ஆகிறது, அந்த வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் மன அழுத்தம் இப்படி பல்வேறு விஷயங்களை கலந்து இருக்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதாவது மனித வாழ்க்கை அப்படின்னாலே இன்ப துன்பங்களின் ஒரு கலவையாக தான் இருக்கும். அப்போ அந்த இன்ப துன்ப வாழ்க்கையிலேருந்து நம்ம முற்றிலுமாக வேறுபட்டு தெய்வ நிலை அப்படிங்கிறத நம்ம அடையணும்னா நம்ம ஒரே நிலையாக இறைவனை பற்றின அந்த சிந்தனையிலே இருக்கும்போது தான் நம்ம முழுவதுமாக இதை பெற முடியும். இறைவனையும் நம்ம மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்போம். அப்போ அவரிடத்திலும் பக்தியும் நம்மளுக்கு பெருகி கொண்டே இருக்கும். அவர் நம்மளை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அவரை துதிக்க துதிக்க நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கு எல்லாமே உணர்ந்து அவரிடமே நாம் ஆட்கொண்டு சென்று விடுவோம். இனிமே பாவங்களையும் யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம முழுவதுமாக நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னாலே நம்மளுடைய முழு கவனத்தையும் கடவுளிடத்தில் செலுத்தினா மட்டும்தான் நம்மளால் முடியும். ஏன்னா சாதாரண வாழ்க்கையில் நம்ம வாழும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய விதமான சொந்தங்கள் பந்தங்கள் இப்படி பல்வேறு விதமானது கலந்து இருக்கிறதுனால நமக்கு ஏதோ ஒரு வகையில் மனிதனுடைய அந்த மைண்டானது மதிகலந்து தான் போகும். அப்போ அவன் செய்கிறது என்னன்னே தெரியாமல் அவன் அதுக்குள்ளே போய் விழுந்துட்டு அதுக்கப்புறம் யோசித்தாலும் அதுலேருந்து திரும்ப வர முடியாது. அப்போ முதலே நம்மளுடைய கவனத்தை பார்த்திங்கன்னா கடவுளிடத்தில் முழுமையாக செலுத்தி விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவரை பற்றின நிரந்தரமாக நினைப்பது தான் நமக்கு ஒரே வழியாக இருக்கும். பிறப்பால் நம்ம மனிதனாக பிறந்து நம்மளுடைய உயிரானது பிரிந்ததுக்கப்புறம் நம்மளுடைய கர்மவினைகள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அப்போ நம்ம பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை தெய்வ நிலையிலே இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பக்தி நிலையிலே இருக்கிறோம். அந்த சிவத்தை தவிர நமக்கு எதுவுமே தெரியலை. அவரே கதியென நம்ம வாழும் பொழுது நம்ம அந்த நிலையை அடைந்து விடலாம். நம்ம மற்ற சிந்தைகளை நமக்குள்ளே எழும் பொழுது தான் நமக்கு இவ்வாறான விஷயங்கள் பாவங்கள் தூண்டுது. பிறர் மீது ஆசைப்படுறோம், கோவப்படுறோம், நிறைய விஷயங்களில் இந்த குணங்கள் மாறி மாறி நம்மளை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். இப்போ தெய்வ நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பக்தி மட்டும்தான். பக்தியை தவிர நமக்கு வேறு எதுவுமே தெரியாது.
அந்த பக்தி நிலையில் இருக்கும்பொழுது மேலும் மேலும் நம்ம மேலோங்கி கொண்டு தான் இருப்போம். உடல் அளவில் நம்ம சோர்ந்திருந்தாலும் உள்ளத்தால் ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா தெய்வ நிலையில் இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த பலமானது மேலும் மேலும் உள்ளே இருக்கிற அந்த சக்திகள் அதிகரித்து கொண்டே தான் போகும். ஆனால் வெளியில் தெரியாது, ஏதோ உடலானது மெலிந்து எலும்பும் தோலுமாக தான் காட்சியளிப்பார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த தெய்வ நிலை அப்படிங்கிற அந்த சக்தியானது அவர்களுக்கு வெளிக்கொணராமல் அப்படியே இருப்பார்கள். ஏன்னா தன்னை தானே பெரிய பலசாலி என்று சொல்லிக்கொண்டு மனிதர்கள் இருந்தாலும் இப்பேற்பட்ட நிலையில் இருப்பவர்கள் தான் எப்பொழுதுமே மேலோங்கி இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். தினமும் நம்ம இறைவனை வழிபடுறோம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம், அந்த வேலையை செஞ்சுட்டு அதற்கான பலனை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம கருதி கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் அதிகாலையில் வேலைக்கு எழும் பொழுது இறைவனை கும்பிடுறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு சடங்குக்குன்னு கும்பிட்டுட்டு அப்படியே ஓடிட வேண்டியது. அந்த இடத்துல நின்று நம்ம இறைவனை உணர்ந்து அவரை ஒன்றரை கலந்து நம்ம முழுவதுமாக நினைத்து வழிபடும் பொழுது தான் நமக்கான அந்த பலனானது கிடைக்கும். ஏதோ வழிபடுறோம், கையை கூப்பி வழிபடுறோம், அவ்வளோதான் கிளம்பிட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிடமாவது உட்காந்து அவரை பற்றின அந்த சிந்தனையை நமக்குள்ளே எழுந்து மனதிற்குள் அவருடைய அந்த மந்திரங்களையும் அவருடைய பாடல்களையும் நம்ம துதித்து அந்த இறைநிலை அப்படிங்கிறத நமக்குள்ளே உட்கரித்து கொண்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம செய்கின்ற அந்த வேலைகளை நமக்கு தெளிவு கிடைக்கும். ஏதோ காலையில் எழுந்திருக்கிறோம், வேலைக்கு கிளம்பிட்டோம், சாமியை கும்பிட்றோம், திருநாறு பூசுகிறோம் அப்படின்ட்டு நம்ம ஓடிடக்கூடாது. ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்தாலும் அந்த இறைநிலை அப்படிங்கிறத நம்ம எப்படி நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நமக்கு ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்போ இனிமேலாவது நம்ம அதிகாலையில் எழுந்து இறைவனை நம்ம இருப்பிடத்தில் உட்கார்ந்து அந்த பூஜை அறையிலேயோ இல்லை பக்கத்தில் அருகில் உள்ள ஆலயங்களுக்கோ நம்ம சென்று அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து இறைவனை பற்றின அந்த சிந்தையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மென்மேலும் நமக்கு அந்த பக்தியின் காரணமாக இறைவனானப்பட்டவர் நம்மளை ஆட்கொள்ளுவார். அதிகாலையில் சீக்கிரமே எழுந்திருக்கிற பழக்கத்தை நம்ம கடைபிடித்து கொண்டே வரணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இறைவனை வழிபடும் பொழுது தான் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறையருள் அப்படிங்கிறது நமக்கு மென்மேலும் பெருகி கொண்டே இருக்கும். பார்த்திங்கன்னா அதிகாலையில் தான் இறைவனை பற்றின அந்த சிந்தையும் நமக்கு அதிகாலை நேரத்தில் தான் அந்த இறையருள் அப்படிங்கிறதும் மிகுதியாக இருக்கின்ற நேரமாக இருக்கும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இறைவனை வழிபடணும். அதிகாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இவ்வாறான நேரத்தில் நம்ம இறைவனை வழிபடுவது நமக்கு மிகுந்த ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்மளுடைய மனதானதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் உகந்ததாக இருக்கும்.
ஏன்னா எப்பொழுதுமே நம்ம கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய வேலையில் பரபரப்பாக இருப்போம். இல்லை வேறு எங்கிட்டாவது போகணும்னா அதில் விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கும் பொழுது அது லேட்டாகிடுச்சே அப்படின்ட்டு நம்ம அவசரத்தில் எதுவுமே பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். அப்போ எப்பொழுதுமே அதிகாலையில் சீக்கிரம் எழுகிற அந்த வழக்கத்தை நம்ம மேற்கொண்டு வந்தோம்னா எல்லாமே நம்ம பொறுமையாக செய்து கொண்டு எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நம்ம எண்ணி பார்க்கலாம். இன்றைய நாள் நம்ம எவ்வாறான விஷயங்களை ஈடுபட போகிறோம், எப்படியான செயல்கள் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக சிந்தித்து நம்ம செயல்படுவதற்கு அதிகாலை நீங்கள் சீக்கிரம் எந்திரிப்பது நல்லது. இதுதான் ஒரு பக்தி நிலையை நம்ம அடைவதற்கும் ஊக்கமளிப்பதாக இருக்கும்.
இதில் வரட்டு கௌரவத்தையும் அந்தஸ்தையுமே சுயமரியாதையுமே கலந்து கொண்டு அல்ப சந்தோஷத்துக்கு மட்டுமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தெளிவான ஆன்மீக சிந்தனைக்கு தங்களை தயார் செய்து கொள்ளும் நிலை தவறி முன்னோர்கள் விட்டு சென்ற தார்மீக வாழ்க்கை நெறிமுறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமில்லாத கோழைகளாக தான் நம்ம இந்த நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இறையருள் ஆன்மீகத்தில் நுழையணும், சிவத்தை சிந்திக்கணும் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. அதற்கெல்லாம் காரணம் நம்ம மறந்து இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை தான் நமக்கு ஒரு மிகவும் ஒரு சவாலாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதனால் அவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியலைன்னா, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே தேவை அப்படிங்கிறது அதிகமாகிருச்சு. எதற்கெடுத்தாலுமே அந்த பணமானது பற்றானது ரொம்பவுமே தேவைப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ எல்லா மனிதர்களுமே அதன் மீது தான் அந்த கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த ஆசைகளை பெருக்கி கொண்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். எதை எடுத்தாலுமே அதற்கு பணம் செல்வம் தேவைப்படுவதனால அவர்களுக்கென்று அந்த ஆன்மீக வழியோ ஒழுக்க நெறிமுறைகளோ அவர்களுக்கு அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. எல்லாத்திற்குமே மனிதர்களே தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு வாழ்வது தான் காரணமாக இருக்கின்றது. தனக்குள்ளே இருக்கின்ற அந்த சிவமானது தான் அனைத்து உயிர்களிடத்துமே இருக்கின்றது என்ற உணர்வானது வரும்போது தான் அனைவருமே தானே என்றல்லவா என்று நினைக்க முடியும். இங்கே எப்படி ஏற்றத்தாழ்வு வரும்? சுயநலம் எங்கிருந்து வரும்? மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கவோ அதில் ஈடுபடவோ எப்படி இயலும்? சிவம் அப்படிங்கிறது ஒரு உயிரானது பல உயிர்களில் கலந்துருக்கிறது, ஒரு உயிர் தான் எல்லாம் அப்படிங்கிறத மனிதர்கள் முயன்று முயற்சிக்கும் பொழுது அந்த சிந்தையை தனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது தான் எல்லாமே அவர்களுக்கு ஒரே நிலையாகப்படும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வேறுபாடு, ஒரு மனிதன் இந்த மனிதன் வேறு, அந்த மனிதன் வேறு, இவர்கள் பாகுபாடு அவர்கள் வேறுபாடு, இப்படின்னு பலவாறான விஷயங்களை மனிதர்கள் சிந்திக்கும் பொழுது தான் அவர்களுக்குள்ள இப்பேற்பட்ட எண்ணங்கள் உண்டாகுது. ஏன்னா ஒரு சிவம் அப்படிங்கிறது தான் அனைத்துக்குள்ளும் இருக்கின்ற ஒரு உயிராக இருக்கின்றது. அந்த சிவத்தை நம்ம உணராதவரை மனிதர்களுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை ஒரு வியப்பாக தான் இருக்கும். அனைத்து மனிதர்களுமே நான் இருக்கின்ற இந்த உயிர் தான் எல்லா உயிரும் அப்படிங்கிறத அவன் உணர்ந்துட்டாம்னா, ஒரு மனிதன் தன்னுடைய உடலையும் தான் கூட இருப்பவர்களையும் எப்படி பராமரிக்கிறானோ அதை தன்னுடைய உடலுக்கு தேவையானது, இப்போ சாப்பாடு வேணும்னா சாப்பாடு, இல்லை அவனுக்கு நல்ல உடை, அவனுக்கு தேவையானது எல்லாமே செய்கிறான்ல, அதே மற்றவர்களுக்கும் தான் தான் எல்லாம் அப்படின்னு உணர்ந்துட்டாம்னா அவர்களுக்கும் அந்த உதவிகளையோ தேவைகளையோ பூர்த்தி செய்வான். இது உணராத பட்சத்தில் நான் மட்டும்தான், மற்றவர்கள் வேறு யாரோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும் வரை இதை எதையுமே நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாது. முதலில் பார்த்தீங்கன்னா நம்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பரம்பொருளான இறைவனை நாம் அந்த சொரூபத்தை உணர வேண்டும். அதன் பலனை நம்மை சுற்றியுள்ள அனைவருக்குமே, குறிப்பாக இளையவர்களுக்கு அதை தெரிந்து கொள்ள ஒரு பெரிய இயக்கத்தை நம்ம துவங்க வேண்டும். அதன் வழியாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக கலாச்சாரத்தின் மகிமையை பல வழிகளில் நிறைய பேர் உணர்ந்தவர்கள் உணர்த்தி விட்டு தான் வருகின்றனர். இப்படியான பதிவுகள் மூலமாகவோ இல்லை நேரிலோ இல்லை ஆலோசனைகள் செய்தோ இப்படியான உணர்வுகளை உணர்த்தி கொண்டு தான் வருகின்றனர். அதை புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அதன் வழியில் செயல்படுகிறார்கள். அதை புரியாத பட்சத்தில் அதை ஒரு கேள்விக்குறியாக பார்க்குறவங்களுக்கு, அந்த ஆசைகளுக்கு மட்டுமே அடிபணிந்து இருப்பவர்களுக்கு இது பெரிதாக தெரிவது கிடையாது. ஆழ்ந்த அமைதி நிலையை ஆத்மாவை போதனை செய்ய உணர வேண்டும் அப்படிங்கிறத அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உலகத்தில் ஆன்மீகத்தை பற்றி உணர்ந்தவர்கள் ஒரு சில பேர் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களும் தங்களுக்கு தெரிஞ்ச அந்த உபதேசங்களை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக கூறிக்கொண்டு தான் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கேட்பது கிடையாது. நீ இவ்வளோ காசு கொடு, உனக்கு இந்த ஆன்மீகத்தை உனக்கு போதிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்டது ஆன்மீகமே கிடையாது. அது அவரவர் கூறுகின்ற அவர்களுடைய பிழைப்பிற்கு நடத்துகின்ற ஒரு வழி தான். உண்மையான இறையருள் அப்படிங்கிறது இறைவனை உணர்ந்தவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி தான் கற்றதை தன்னுடைய உயிருக்கு திரும்ப அளிப்பது, தன்னை போல இருக்கின்ற மற்ற மனிதர்களுக்கும் அந்த எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அதே முறையில் சொல்லிக் கொடுப்பது தான் இந்த ஆன்மீகத்தில் ஒரு உன்னத நிலையாக இருக்கும். இப்போ ஆன்மீகம் பற்றி அதை உணர்ந்தவர்கள், சிவத்தை உணர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே அவர்களுக்கு தெரிந்த அந்த விஷயங்களை பரப்பி கொண்டு தான் வந்து கொண்டிருப்பார்கள். அதை உணரதும் உணராததும் அவரவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா சிவமானது இப்படி இருக்கும், அமைதி முறையில் நம்ம தியானிப்பது மூலமாக நம்மளுடைய மனதினுள் அந்த இறைவனானவரை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறது அதை உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு போதித்து கொண்டு தான் இருக்கின்றனர். அதை சில மனிதர்கள் பார்த்திங்கன்னா அதை உணரவும் மாட்டார்கள், மற்றவர்களையும் அதை உணர விட மாட்டாங்க. இறைவனே கிடையாது. ஏன் சொல்லுங்கள், இறைவனை ஏன் மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க? அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது இறைவன் அங்கே உதவி செய்வது கிடையாது அப்படிங்கிற அந்த மனப்பாவனையை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும்போது அந்த இடத்துல இறைவனே கிடையாது அப்படிங்கிறத அவர்கள் ஏற்படுத்தி கொள்கின்றனர்.
இப்போ கஷ்டத்தில் இருக்கான், அவனுக்கு ஒரு பணம் தேவைப்படுது. அந்த பண தேவையானது இறைவனிடம் கேட்குறான். இறைவன் என்ன வானத்தில் இருந்தால் கொடுப்பாரு? அந்த வழிமுறையை அவர் அந்த வாழ்க்கை முறையில் அவனுக்கு காமிப்பார். அவன் தான் அந்த வாழ்க்கையில் அவன் உழைச்சி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவன் கையில் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல எனக்கு இறைவன் பணம் கொடுக்கல, அதனால் நான் அவரை நம்பலை அப்படிங்கிற பட்சத்தில் இது யார் மேலே தப்பு இருக்கும்? வாழ்க்கையானதை இறைவன் பார்த்திங்கன்னா உடலையும் உயிரையும் கொடுத்து வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ அப்படின்னு நமக்கான அந்த பாதையை தான் காமிப்பாரே தவிர அதில் பயணம் பண்ணுவது அப்படிங்கிறது அவரவர் கையில் தான் இருக்குது. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அவரவர் முயற்சி செய்து அந்த பலனானதை அவர்களுடைய முயற்சியின் மூலமாக தான் அடைய முடியுமே தவிர எப்பொழுதுமே மற்றவர்கள் எப்பொழுதுமே நமக்கு உதவி செய்வார்கள், மற்றவர்களே நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே அந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல யாரையுமே நம்ம நம்பி இல்லாத போது நம்மளுடைய சொந்த முயற்சியில் நம்ம ஈடுபடும் பொழுது அவர்கள் இல்லைனாலும் அதில் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற யாருமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இருந்தாலும் நாளைக்கு அவர்கள் வேறு ஒருத்தர்களாக தான் இருப்பார்கள். அதனால் என்றைக்குமே தன் வழியில் தனக்கென்று தெரிஞ்சதை தான் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி முன்னேறான் அப்படிங்கிறது தான் அவரவர் செய்கின்ற ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதனால் நீங்கள் சிவத்தை உணர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை மற்றவர்களுக்கும் போதிக்க முயற்சி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச ஒழுக்க நெறியில் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அந்த உதவிகளை செய்து வாருங்கள். இதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதை தவிர மற்றபடி நீ பொன்பொருளை கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கோடிகளை சேர்த்து வச்சாலும் சரி, அதனால் ஒரு பயனும் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு நல்லதே போதிக்கணும், நாமளும் அந்த நல்முறையில் பின்பற்றி வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அப்படிங்கிறதான் நம்ம திரும்ப திரும்ப கூறிக்கொள்வது. அதனால் ஒழுக்க நெறியில் வாழ்ந்து இறையருளை பெற்று மற்றவர்களுக்கும் அதை உணர்த்துவது தான் இந்த வாழ்க்கையில் நம்ம இந்த பிறப்பானது எடுத்ததே இதற்காக தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.